அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம், உங்கள் டி ஆனந்த நாடக அமைப்பாளர். இன்று ஆவணி மாதம் 24ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை 9/9/2025. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராஜா நகரம். ராஜா நகரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர் டு ஆர்கேபேட்டை. ஆர்கேபேட்டை போயிட்டீங்கன்னா ராஜா நகரத்தில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குட்டியம். குட்டியம் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா களவு போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ஆரணி டு எஸ்வி நகரம் மட்டத்தேரி போயிட்டு நேராக போனீங்கன்னா குட்டியம் என்ற இடத்தில் இன்று இரவு மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வாணி விலாசபுரம். வாணி விலாசபுரம் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஆர்கேபேட்டை பக்கத்துலேயே போனீங்கன்னா வாணி விலாசபுரத்தில் இன்று இரவு புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது முத்தமிழ் நாடக மன்றம், அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா ஆதிவராகபுரம். ஆதிவராகபுரம் இது ரூட் எப்படி பார்த்தா இதுவும் சோளிங்கர் டு ஆர்கேபேட்டை ரூட்டில் போனீங்கன்னா ஆதிவராகபுரத்தில் இன்று இரவு முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா கே வேலூர். கே வேலூர் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் கலக்கூட்டோடு போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. கே வேலூரில் தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றத்தில் தான் நாடகம் இருக்கிறது. நாடகம் தேவைப்பட்ட ஸ்க்ரீன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த மன்றங்களை ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். நேற்று எனக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொன்ன அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், தம்பி எழிலரசு மகன் அவர்களுக்கு வாழ்த்து சொன்ன அனைத்து பெரியோர்களுக்கும், நாடக கலைஞர்களுக்கும், நண்பர்களுக்கும், உறவினர்களுக்கும் மற்றும் நாடக கலைஞர்கள் மற்றும் மன்றத்தின் உரிமையாளர்கள் மற்றும் கலை ரசிகர்கள், என் உயிருக்கு மேலான என் தோழர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. என்றும் அன்புடன் உங்கள் டி ஆனந்தன், ஆரணி.
ரெடியா மாமே?
எல்லா டூட்ஸுக்கும் சொல்லிக்கிறேன், நான் பார்த்துட்ட பல கூல்ஸ். ஸ்கெட்சா போட்ட சம்பவம் 6 மணிக்கு பிளாஷ் நியூஸ். செஞ்சாங்க பாலச பார்த்தா மாட்டாது ஒரு ஜூஸ். நீ சிரிச்சு பேசி கால வார்னா மீறப்பட்ட ரூல். துப்பாக்கி வச்சு வரும் சத்தம் எனக்கு தாலாட்டு பாட்டு. கத்திய வருத்தும் போது வரும் சவுண்ட் மெலோடி பீட். நுண்ட
கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கிட்டாங்க. நான் உங்களை மீட் பண்ண மட்டும் கால் பண்ண வேண்டாம். ஏன் தனியாவே நான் யாரையும் பார்த்துக்க மாட்டேன். அட்லீஸ்ட் உங்க பக்கத்துல இருக்கேங்கிற சந்தோஷமாவது எனக்கு இருக்கும்ல.
அது கொடு. அதில் வெஞ்சு போயிடுச்சு அது.
ஓகே சார், இந்த மெடிசன் யார் சப்ளை பண்றா உங்களுக்கு? சொல்லுங்க ஸ்ரீனிவாஸ். பாபுராவ் அனந்தன் ஆள் ஒருத்தன் சப்ளை பண்ணிருக்கான் சார். அவனுக்கு பர்டிகுலர் அந்த மாத்திரை எப்படி கிடைச்சது?